சமீபத்தில் தான் ஐயா வைகோக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த சமயத்தில் அண்ணன் சீமான் போய் சந்திச்சாரு. அதில் இருந்தே சீமான் வைகோ அவர்கள் மேலே வைத்திருக்கக்கூடிய அந்த மரியாதையை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதன் தொடர்ச்சியாக தான் இந்த ஒரு வாழ்த்தையுமே அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இது மூலமாக எதிர்கட்சிக்காரவங்களும் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் சீமான் உயர்ந்து நிற்கிறார். அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களோட துணைவியார் இறந்து போனாங்க, ஓடோடி போய் அண்ணன் சீமான் போய் பார்த்தார். எடப்பாடி அவர்களோட தாயார் இறந்து போனாங்க, அப்பவும் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தார். சசிகலா அவர்களுடைய கணவர் இறந்து போனப்ப கூட சீமான் அவங்கள சந்திக்க போனார். கடுமையாக சீமான் எதிர்க்கக்கூடிய அந்த திமுகவில் மூகா முத்து இறந்து போனப்ப ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு ஆறுதலை தெரிவிச்சாரு சீமான். அது பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளானாலும் கூட தொடர்ந்து பிற அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, கொள்கை வேறுபாடு, கருத்தியல் மோதல், விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும் சரி, அவனும் மனுஷன் தானே, அவனுக்கு ஒரு கஷ்டம், ஒரு துயரம், ஒரு கேதம் அப்படின்னா அவனுடைய துக்கத்தில் பங்கு இருக்கணும், அவனுக்கு ஆறுதல் சொல்லணுங்கிற ஒரு நல்ல மனுஷனாக, நல்ல தலைவனாக சீமான் இருக்கிறார். கலைஞர் மரணத்திற்கும் அஞ்சலி செலுத்த முயற்சித்தார் சீமான். தேமுதிகல பிரேமலதா அவர்களுடைய அம்மா இப்போ தற்போது இறந்து போனாங்க சமீபத்தில், அப்போ கூட அவர் போய் நின்னார். காங்கிரஸ் கடுமையாக சீமான் விமர்சிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஈவி கேசனுடைய மகன் இறந்து போனப்ப நின்னாரு, ஈவி கேஸே இறந்து போனார், அப்பவும் நின்னாரு. பிஜேபியில் தமிழிசை சவுந்தரராஜனுடைய தகப்பனார் தவறி போனப்ப கூட ஓடோடி சென்றார் சீமான். இந்த மாதிரி எல்லா அரசியல் தலைவர்களோடும் மனிதநேயத்தோடு கலந்து கொண்டு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு சீமான். அந்த மாதிரி மருத்துவமனையில பாமக ராமதாஸ் ஐயாவை போய் சந்திச்சாரு. அதே போல கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது சந்திச்சாரு. இப்படி எல்லா அரசியல் தலைவர்கள் கிட்டையும் கொள்கை வேறுபாடு இருந்தாலும் உள்ளன்போடு பழகக்கூடிய தலைவர் சீமான்.